Hi friends, welcome to Flames to Fashion. So இன்றைக்கி கவிஸ் குக்கிங்கில் நம்ம மூக்கிரட்டை கீரை கடையல் தான் பார்க்க போகிறோம். ஸோ என் வீட்டு தோட்டத்தில் இந்த மூக்கிரட்டை கீரை வந்து நிறைய விளைஞ்சிருந்துச்சு. அதுவும் ரீசெண்டாக ஒரு ஒரு வாரமாக நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால இந்த கீரை நல்லா தலை தலை தலைன்னு நிறைய விளைஞ்சிருந்துச்சு. ஸோ அதை வந்து பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். ஸோ இந்த மூக்கரட்டை கீரை பார்த்திங்க அப்படின்னாக்கா உடம்புக்கு கூலிங்காக இருக்கிறதுக்கு, இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை வாங்க வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ நான் வந்து ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன், ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு, பத்து பதினஞ்சு பல் பூண்டு, நாலு பச்சை மிளகாவே உடச்சி போட்டிருக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒரு தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. திரும்ப ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிடலாம். இப்போது இதை நம்ம நல்லா வேக விடுவோம். அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதை கரண்டியால் ஒரு கல கலக்கி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா வேக விடுங்க. ஸோ இப்போ நான் இதுக்கு என்ன பண்ண போகிறேன், வெங்காயம் தக்காளி சேர்க்க போகிறேன். நீங்கள் மதிய சாப்பாடுக்கு செய்கிறீங்க, செஞ் செய்து உடனே சாப்பிட போகிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து வதக்கி போட வேண்டாம். ஆனால் நான் காலையிலே செஞ்சு நான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்றதுனால இதை நான் என்ன பண்ணுறேன், வெங்காயம் தக்காளி நான் வதக்கி போட்டால் தான் உங்களுக்கு அது ஊச ஊச அடிக்காது, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ எண்ணெய் விட்டு நான் எடுத்துருக்கிறது மூணு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி. எண்ணெய் விட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம், வெங்காயம் போட்டு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமேலுக்கு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் மேக்ஸிமம் கீரையில் புளி போட மாட்டேன், அதனால தான் நான் வெங்காயம் தக்காளியை வதக்கி நான் போடுறது. இதில் எனக்கு இது டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, மதியம் சாப்பிடவும் எனக்கு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வதக்கினதை அந்த பயிரோட நம்ம போட்டுப்போம். போட்டு நல்லா கலந்து விட்டு திரும்ப மூடி விட்டு எல்லாமே நல்லா கொதித்து நல்லா வெந்து வரட்டும். இப்போது நம்ம அந்த கீரையை அலசி எடுத்துக்கலாம். இது வந்து தரையோட தரையாக வளர்ந்து வர கீரை அப்படின்றதுனால நீங்கள் அலச வேண்டியது முக்கியம். இதில் வந்து காம்பு இருந்தால் கூட உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, பட் ரொம்ப காம்பாக எடுத்துடாதீங்க.
ஸோ எல்லாத்தையுமே கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன் கீரையை. இப்போ நம்ம போட்டது எல்லாமே நல்லா மசிஞ்சு போச்சு. ஸோ அது கூட இந்த கீரையை போடுங்க. ஆனால் இந்த கீரையை நீங்கள் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷத்தில் கீரை டக்குன்னு வெந்துருங்க. நீங்கள் வெயிட் பண்ணவே தேவையில்ல கீ இந்த கீரை வேகிறதுக்காக. இதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட தேவையில்ல. இதை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கீரை வெந்திருக்கா நீங்கள் அழுத்தி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்படியே நல்லா மசியும். கையால் மசித்தாலே நல்லாவே மசிஞ்சிரும் கீரை. மற்ற கீரைங்களை விட இந்த கீரை டேஸ்ட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த கீரை. இப்போ இதை நம்ம எடுத்து ஆற வச்சு கடைஞ்சிடலாம். அப்படியே சூட்டோட கடையாதீங்க, கொஞ்சம் ஆறட்டும். ஸோ இப்போ இதில் வந்து தண்ணியை நான் ஏன் வடிக்கிறேன் அப்படின்னாக்கா கடையிற வரைக்கும் அந்த தண்ணி எட்ட இருக்கட்டும். நல்லா கடைஞ்சதுக்கு அப்புறமேலுக்கு நீங்கள் அந்த தண்ணியை ஊற்றி எடுத்து வச்சிடலாம். ஸோ இது மத்தால நல்லா கடைங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாவது நீங்கள் கடைய வேண்டியது இருக்கும். நம்ம போட்டிருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, பருப்பு, கீரை எல்லாமே ஒன்றா ஆகிற அளவுக்கு நல்லா கடைங்க. ஸோ இதை சில பேர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே தொட்டுக்க மாதிரி எடுத்துகிட்டு போவாங்க. நீங்கள் அதுக்கு அந்த தண்ணி ஊற்ற தேவையில்ல, வெறும் கடைஞ்சா மட்டும் போதும். ஆனால் நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் அந்த கீரை தண்ணியை எடுத்துக்கலாம். நான் என்ன பண்ணுவேன், அந்த கீரை தண்ணியை வந்து ஒரு சூப்பு மாதிரி நான் குடிச்சிடுவேன். நான் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்ப தண்ணியாக கீரை பிடிக்காது. ஸோ அந்த கெட்டி பதத்துலேயே கீரையை வச்சுட்டு தண்ணி ஒரு டம்ளர் அந்த கீரை தண்ணியை வந்து நான் குடிச்சிடுவேன். ஸோ இது போதுங்க. பாருங்கள், உங்களுக்கு கீரை நல்லா கடைஞ்சி வந்துருச்சு. இதுலேருந்து தண்ணியாகவும் எதுவுமே பிரியாது உங்களுக்கு. ஸோ கடைசியாக தாளிப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் வடகம், ஒரே ஒரு பட்டை மிளகாய். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா நிறையா போட்டிருக்கோம் அப்படின்றதுனால நீங்கள் பட்டை மிளகா அதிகம் போட தேவையில்ல. இது தாளிப்புக்கு மட்டும்தான். ஒரு தடவை இந்த கீரையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அப்புறம் உங்களை விடவே விடாது, செம்மையாக இருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு தேவையான மூக்கிரட்டை கீரை கடையல் ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ சத்து நிறைந்தது. உடம்பை எப்பவும் கூலிங்காக வச்சுருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.